உன் அன்பின் அளவை பிரிவின் இறுதி அணைப்பிலே உணர்ந்தேன். மனசு சரியில்லைன்னா பிடிச்சவங்க கிட்ட பேசி ஆறுதல் அடையலாம். ஆனால் பாருங்க, மனசு சரியில்லாமல் போகிறதே அவங்களால தான். பிரிவுகள் பழகிவிட்டது. அடுத்தது யாராக இருப்பார்கள் என்பதுதான் இப்போதைய யோசனை. நீ பிரிந்து சென்றாலும் பிரிய மறுக்கிறது பிரியமானவளே நீ தந்து சென்ற அழகிய நினைவுகள். சிலரின் பிரிவால் உணர்ந்தேன் என்னையும் என் பலவீனத்தையும். ஏனோ காதல் பிரிந்தது இணையாத தண்டவாளம் போல வாழ்க்கை கண்ணீர் பயணத்தில். உடைந்து போவேன் என்று தெரிந்தே விட்டு செல்கிறாயே. நேசித்தவர்கள் எல்லோரும் கிடைத்துவிட்டால் பிரிவின் வலி என்னவென்று தெரியாமல் போயிருக்குமோ என்னவோ. அன்பின் பூக்களுக்கு தான் விதையிட்டேன். அதில் பிரிவின் முட்கள் எப்படி முளைத்ததென்று இப்போது வரை விளங்கவே இல்லை. நீங்காத வலிகளை தந்துவிட்டு நீங்கிவிட்டாய், உயிர் நீங்காதோ என ஏக்கத்தில் நான். பிரிந்த பின்னரும் புரிந்து கொள்ளாமல் இருப்பதே சில உறவுகளின் பிரிவுகள் நிரந்தரமாக தொடர்வதே காரணம். இறப்பு மட்டும் இழப்பல்ல, இணைந்த இதயம் பிரிந்து போவதும் இறப்புத்தான். அன்பு என்னும் புத்தகத்தின் முடிவுரை பெரும்பாலும் பிரிவாகத்தான் இருக்கிறது. நீ இல்லா விடியல் வானம் விடிந்ததே தவிர என் மனம் விடியவில்லை. எல்லாமுமாய் நினைத்த ஒருவரின் இழப்புதான் எனக்கு யாருமே இல்லை என புலம்ப வைக்கிறது. பிறருக்கு பாரமாய் இருப்பதை விட சில தருணத்தில் நாம் ஒதுங்கியிருப்பதே நல்லது. பிரிந்து போன நினைவுகள் ஒவ்வொரு நாளும் கண்ணுக்குள் வந்து கொண்டுதான் இருக்கும். கனவாக அல்ல, கண்ணீரா. உலகின் மொத்த காதலையும் புயல் போல் கொட்டி தீர்த்து புத்தர் போல் மௌனமான பிரிவை தந்தவன் என்னவன். காதலால் சபிக்கப்பட்ட காவிய மங்கையாய் நான். யார் முதலில் பேசுவது என்ற தலைகணத்தில் பலர் பேசாமலே பிரிந்து விடுகின்றனர். அணு அணுவாய் பிரிவை அனுபவித்து வாழ்வதை விட மரணம் போதும் நிம்மதியாக போக. அருகில் இருந்து தொல்லை தருவதை விட விலகி சென்று அவதிப்படுவது சிறந்தது. பனி கூட சுமை இல்லை, ஆனால் பனியும் சுடுகிறது நீ இல்லாத இரவுகளில். மிகப்பெரிய பிரிவிற்கு பின்னால் சின்ன சின்ன வார்த்தைகள் தான் இடம்பெற்றிருக்கும். கோபத்தில் வெளிப்படும் கடும் சொற்களே நெருக்கமான உறவுகளின் பிரிவினைக்கு வழிவகுக்கின்றன. இரவின் மொழியை அறிந்திட இருளோடு நிலவுண்டு, என் இதய மொழி புரிந்திட என்னோடு அவன் இல்லை.